Shri Gurubhyo Namaha. Hari Om. We welcome you to this video with a popular saying in Tamil, தில்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்லை தட்டாதே. பாட்டி, grandmother, granny, grandma is so important in our life. Similar view from one of our viewers. We are happy to have one of our viewers come follow us till date, God's grace. And let's hear it from Smt Mayoori Kamaraj. I keep on saying this often. Life is a journey, and throughout our journey, there are a lot of people around there who keep on helping us without even expecting anything from us back. So, we are here on this International Women's Day to think about all those people who have helped us in bringing out the best in us and staying supportive throughout without expecting anything back from us. இந்த காணொளியின் வாயிலாக திருமதி மயூரி காமராஜ் அவர்களுக்கு சக சரணாகதியின் சார்பில் இதயம் கனிந்த உலக மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். தொடர்ந்து இந்த சேனலுக்கு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். நான் மயூரி, பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பேத்தி. நான் சென்னையில் இருக்கிறேன். இனிய உலக மகளிர் தின வாழ்த்துக்கள் அத்தனை பேருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய வளர்ச்சிக்கு நம்ம அம்மா தொடங்கி நிறைய பெண்கள் வந்து நம்மளுக்கு ஆதரவு கொடுத்து நம்மளை வளர்த்துருப்பாங்க. அதுபோல என்னுடைய வாழ்க்கையில என்னை மிக அழகாக வளர்த்து, என்னை செதுக்கி, வாழ்க்கையை எனக்கு ரொம்ப அழகாக புரிய வச்சு ஒரு வாழும் எடுத்துக்காட்டாகவே இருந்த என்னுடைய பாட்டி முருகம்மாள் அவர்களுக்கு இந்த தினத்துல வந்து அவங்களை நினைவு கூர்ந்து அவங்களுக்கு வந்து ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சக சரணாகதி சேனல் வந்து எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு அவங்களுக்கு நன்றி. ஆன்மீகத்தை வந்து எவ்வளவு எளிமையாக நம்ம உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் நம்ம கைக்கு அத்தனை கோயில்களையும் அதனுடைய சிறப்புகளையும் சொல்லிக்கிட்டே வராங்க. அவர்களுடைய இந்த முயற்சிக்கு பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். நன்றி. உலக மகளிர் தின வாழ்த்துக்கள்.
And that was our short and sweet wishes to all of us. I take this opportunity to thank each and every viewer who have been following us for the so many months now and who have yet to subscribe also, because you have just connected with us. So stay tuned, stay supportive. Radhe Krishna. Request all the people to help each other and stay supportive to each other, because at the end of the day, what money we have, what materialistic gains we have doesn't matter. What matters is how human we are. Thank you.